அது என்ன பிடிக்கணுமா? ஸ்வீட்டா?
நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
அன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களே, தமிழன்னையாம் தாமிரபரணிக்கு தினந்தோறும் நடைபெறும் நித்திய தீப ஆரத்தியில் இன்றைய கைங்கரியதாரர் தமது வாழ்நாள் எல்லாம் சிவதொண்டு செய்து இறைநெறி பரப்பி சிவபதம் அடைந்த சிவநெறித் தொண்டர் கனடா திரு மோகன் பிரேம்குமார் நினைவாக அவரது ஜென்ம நட்சத்திரமும் ஆடிப்பூரம் நன்னாளுமாகிய இன்று அவரது இறைத்தொண்டின் நினைவாக பேராசிரியர் திருமதி லலிதா செந்தில்குமரன் அவர்களுடைய குடும்பத்தினரால் இன்றைய வழிபாடு கைங்கரியம் செய்யப்படுகிறது. மேலும் இவர்கள் இகபர நல்வாழ்வுக்காகவும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வேண்டி தாமிரபரணி தாயிடம் வேண்டுதல் விண்ணப்பம் வைத்து இந்த தீப ஆரத்தியை இனிதே துவக்குகிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம.